ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கான இழப்பீட்டை மத்திய அரசு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவித்து தமிழக மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டுமென மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மல்லங்கிணறில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஃபெஞ்சல் புயலால் பதினான்கு மாவட்ட மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு நடப்பு நிதியாண்டு வரை வழங்க வேண்டிய மாநில பேரிடர் நிவாரண நிதியில் இதுவரை எழுபத்தைந்து சதவீதத்தை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழக மின் வாரியம் அதானி நிறுவனத்திற்கு செலுத்திய மொத்த கட்டணம் எவ்வளவு என்பதை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவிக்க வேண்டுமென பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தமிழக மின்சார வாரியத்துடனான வழக்கு காரணமாக அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கப்பட்டதை அமைச்சர் ஒப்புக்கொண்டுள்ளார் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக அதானி நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கையில் ஐநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒருமுறை வருவாயும் இருநூற்று ஐந்து கோடி ரூபாய் தாமத கட்டணமும் மின்சார வாரியத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு ரூபாய் விலையிலேயே மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானாவில் அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நாட்டில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் புதிய அரசை தேர்வு செய்வதற்காக வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்திய நேரப்படி இரவு பத்து முப்பது மணிக்கு வாக்குப்பதிவு முடிவடையும். வரும் பத்தாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ளது. அந்நாட்டு அதிபர் நானா அகுஃபோ அடோ கானாவில் இரண்டு முறை அதிபராக பதவி வகித்துள்ள நிலையில் அவரது பதவிக்காலம் அடுத்த மாதம் நிறைவு பெறுகிறது. இந்த தேர்தலில் அகுஃபோ அடோ கட்சியின் துணை அதிபர் மஹமுது ஃபௌமியா மற்றும் தேசிய ஜனநாயக காங்கிரசின் முன்னாள் தலைவர் ஜான் டிராமனி மஹாமா ஆகியோருக்கிடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான இரண்டாம் டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாளில் இந்திய அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. இந்திய அணி வீரர்கள் ரிஷப் பந்த், நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் களத்தில் இருந்தனர். முன்னதாக நேற்றைய முதல் நாள் ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங் செய்தது. முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எண்பது ரன் மட்டுமே எடுத்தது. ஆஸ்திரேலியாவின் மிட்செல் ஸ்டார்க் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். முதல் டெஸ்டில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்தியா ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்று வலுவடைந்து பதினொன்றாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வரும் பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ளது. அதே நேரத்தில் இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது.